காலங்காத்தாலைங்க செம்ம ஷாக்கிங்கான நியூஸுங்க. வெள்ளிக்கிழமை அதுவுமா என்னன்னு நீங்களே பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பாருங்க.
இங்க பாரு.
இதான் இங்கே பாருங்க,
வாசப்படி பூரா அந்த சைடு பூரா.
வீடு முழுக்க ரத்தங்க. இப்போ நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் தண்ணி எல்லாம் வச்சு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு புரியல. பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ரத்தம்.
ரத்தம் ஏன்?
பாருங்க பாருங்க, எல்லா பக்கமும் ரத்தம். நான் இப்போ வந்து ஷாக்கிங் இல்லை, பயந்துட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டு என்ன ஏது, ஏதாவது டாமி ஈமி ஏதாவது கடிச்சிட்டானா இல்லை எதையாவது கடிச்சு இது பண்ணிட்டானான்னு பயந்துட்டு, அப்புறம் இப்போ ஜஸ்ட்டு செகண்டு பார்த்தா வள்ளிக்கு காலில் வந்து ஏதோ அடிபட்டிருக்குது. அம்மா இவ்வளோ ரத்தம்மா.
அதுதான் சாமி எனக்கு புரியல. இப்போ நான் குளிக்க போகாதுக்கு முன்னே ரெண்டு நல்லா விளையாடிட்டு இருந்ததே.
அதுதான் எனக்கு எத்தனை ரத்தம் பாரு, வீடு முழுக்க ரத்தம்.
ம். எங்கள் வீடு அது பாவம், வழி தாங்காமட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடுன்னு ஓடிச்சாட்டு இருக்குது பாவம். அது சத்தமாக எனக்கு காதும் கேட்கல.
இது அதுதான் இப்போது காலில் தான் அடி. ஆனால் இப்போ ரத்தம் நின்ன மாதிரி தெரியுது பாரு.
ஆமாம்மா, நின்றுடுச்சும்மா.
மரப்பஞ்சு எடுத்து வச்சா நின்று போயிடும்.
ம்.
இந்த காலில் இந்த இடத்துல தான் ரத்தம் வந்துச்சு. இந்த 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 நகத்துல இருந்தான்.
இதுதான்
அதில் தான் ரத்தம் வந்துச்சு, நான் பார்த்தேன்.
நின்றுடுச்சு.
என்ன வெள்ளிக்கிழமை அதுக்கு காலங்காத்தாலம்மா.
எனக்கு குளிச்சுட்டு வந்து கதை திறந்து எனக்கு நான் பயந்தே போயிட்டேன்டா.
இல்லை, நான் நினச்சது என்ன, டாமி ஏதோ கோழி கீழி கடிச்சிட்டானோ.
டாமி டாமி கோழி கடிக்க மாட்டான் எங்கேயாவது.
இல்லை, நான் நினச்சிட்டேன். நான் அது போய் இப்போ எல்லாம் செக் பண்ணிட்டு வந்தேனே, எல்லா கோழியும் இருக்குதான்னு பார்த்துட்டு வந்தேனே.
எனக்கு என்னன்னா டாமி எங்கேயாவது அடிபட்டு அவனா கத்தலையே அடிபட்டு
அது அவனையும் பார்த்தேன். இல்லை, ஃபஸ்ட்டு அவனை தான் பார்த்தேன், அவனுக்கு எதாவது அடிபட்டிருக்கான்னு பார்த்தேன். அப்புறம் இவனு நல்லா இருக்கான்னு தெரிஞ்சோன்னே, சரி கோழியில் ஏதாவது அவன் கடிச்சிட்டானோ, இவன் அந்த மாதிரி பையனே இல்லையே,
இவன் பக்கத்துல கூப்பிட்டு விளையாடுற பையன் தானே.
எனக்கு அது பயம். அப்புறம் இப்போ நான் நீ உன்னை தேட சொல்லிட்டு நான் போய் வீடு அந்த மாடியெல்லாம் போய் தேடி பார்த்தேன்ல.
ஆமாம்.
நான் என்ன நினச்சேன், ஏதோ எலியவோ பெருக்கானோ இல்லை பூனை கீனை கடிச்சிட்டானோ
ஆ. ஓ, அது அப்படியே பயந்துட்டு ஓடிச்சோ.
அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இப்போ வள்ளி வந்து காலை பார்த்தா தெரிஞ்சுது.
நடக்குதா இல்லையா? நடக்குதா?
ம்.
இறக்கி விடு.
இல்லை வேண்டாம், மருந்து இது வைக்கல, பிடிச்சிக்குப்பா, பிடிச்சிக்கோ, மஞ்சள் வச்சு விட்டுறலாம்.
ஆ ஆ.
இல்லை இப்போ எப்படியும் இவனை மயிலானை தூக்கிட்டு போகணும்.
ஆமாம்,
இவளை தூக்கிட்டு போயிடலாமா எதுக்கும்?
கேட்கலாம்.
ஆ இல்லை, ரத்தம் கொஞ்சம் இல்லைம்மா, வீடு இப்போ கிட்டத்தட்ட இப்போ ரத்தம் அத்தனை ரத்தம் போயிருக்குன்னா அப்புறம் ஆ
ஆ, இவனையும் கூட்டிகிட்டு போயிட்டு. ஆமாம்மா, பாரு வீடு பூரா அது வாசல் எல்லாமே இதாயிருக்கு பாரு. போ சாமி, அது சொல்லுது பாருமா, சொல்கிற வருங்கிட்ட அதுக்குதான் நீ இது பண்ணியா? எங்கிட்ட கூப்பிட்டுருக்கலாம்ல, வலிக்குதுன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா கூப்பிட்டுருக்கலாம்ல. ஆ சரி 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 சரிடோ.
சரி போய் பார்க்கல. ஏன்னா கொஞ்சம் மனுஷன் உடம்புல ரத்தம் போனாவே உடம்பு வீக் ஆகும்.
பாய்.
இப்போ இதில் இத்தனை ரத்தம் போயிருக்குது. சரி இவளையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடலாம்.
ஆ சரிம்மா.
ஆ ம்.
ஆ பத்து ரூபா போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ என்ன பண்ணியிருக்கு?
மஞ்சத்தூள் வச்சுருக்கிறேம்மா, பஞ்சத்தூள் வச்சு இது பஞ்சு வச்சு கட்டியிருக்கிறேன்.
ஆமாம், இங்கே பாருங்க, நல்லா வெட்டு உளுந்துருக்குங்க.
ஆ ஆ
ஒரு விரல்ல நல்லா வெட்டு உளுந்து இப்போதைக்கு கட்டி வச்சுருக்குறோம்.
அதான் ரத்தம்.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்
ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாமா, இல்லை போயிட்டு வந்து அங்கே போய் அவர் கேட்கலாமா?
ம்.
பைக்கில் போட்டு கொண்டு போ.
ஒரு குழப்பமாக இருக்குது. சரி அம்மா, ஏதோ ஒன்று பண்ணலாம், யோசிச்சுட்டு பண்ணலாம்.
ஆ சரிம்மா. மைனா எப்படி இருக்கான்னு எல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. மைனா நல்லா இருக்காங்க. 2 நாள் நேற்றெல்லாம் கூவவே இல்லை, இன்றைக்கெல்லாம் கூவுனா. சளி வந்து சுத்தமாக குறைஞ்சிடுச்சுங்க. என்ன சாப்பாடு தான் கொஞ்சம் சாப்பிட்றது,
சாப்பாடு மட்டும் சாப்பிடல.
கொஞ்சம் சாப்பிடல. இன்னைக்கு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோம். அவர் பார்த்துட்டு நல்லா இருக்கிறாங்க, சாப்பிடணும், சாப்பிட்டா சரியாக போயிருங்க, ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு இன்ஜெக்ஷன் 2 இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ம்.
போதுங்க, ரொம்ப மறுபடியும் சரியாக சாப்பிடலைன்னா வேணால் நாளைக்கு வந்து போடுங்கன்னாங்க. அது தேவையே இருக்காது, சாப்பிட்டானா போதும் அப்படின்ட்டாங்க. இப்போது வள்ளிக்கு கொண்டு போய் காமிச்சோங்க. இங்கே நாங்களே கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சு பஞ்சு வச்சு அமுத்திட்டோம். கொஞ்சம் கட்டி கொஞ்சம் நேரம் அப்படி இது பண்ணங்காட்டி ப்ளட்டு நின்றுடுச்சு. அப்புறம் அவர்கிட்டையும் காமிச்சோம். அவரு இல்லை ப்ளட்டு நின்றுச்சுன்னு தேவையில்லை, வேணா ஒரு ஊசி போட்டுக்கங்க, ப்ளட்டு லாஸ் ஆகிருக்குதெல்லாம் நிறைய ப்ளட்டு நிறையா இருக்குதுங்க அப்படின்னு.
நிறைய பிளட்டு, நிறைய லாஸு.
சரிம்மா ஒரு ஊசி போட்டுக்குங்க. அவன் நல்லா தான் ஆக்டிவாக தான் இருக்கிறான், அதுவும் கவலையில் படாதீங்க. எனக்கு இது கேட்டது தான் நிம்மதியாக ஆயிடுச்சுங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டம். ஐயோ பரவாயில்ல, 2 பேரும் நல்லா இருக்காங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்ன காலையில் என்ன மயிலானும் ரெடி ஆகிட்டேன். இவளுக்கு ஏதோ வந்து போன மாதிரி இருக்குது.
வந்து போயிடுச்சு, பரவாயில்ல.
சரி, நீ கேட்டது வந்து மயிலா நல்லா இருக்கான்.
அதெல்லாம் நல்லா இருக்கேன். இப்போ இதுவும் நல்லா இருக்குது, வள்ளியும் நல்லா இருக்கா.
சாப்பிட்டானா அவன் ஓகே தான். மயிலான் சாப்பிட்டா ரெடி தான். ஏம்மா?
ஆமாம்மா, சாப்பிட்றான், ஆனால் கொஞ்சமாக தான் சாப்பிட்றான், அதனால தான்.
ஆமாம், சாப்பிட்டா ரெடி ஆயிடுவான்.
அவ்வளோதான்.
சரிம்மா, கிளம்பலாமா?
அம்மா கிளம்பலாம்மா.
வேலை நிறைய இருக்குது.
ம்.